Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அறுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு one BHK plan வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிளான் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். So six twenty square feet, அதாவது ஒன் சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகம். அதுக்கப்புறம் one B H K north facing வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து இருபது அடி இருக்குது, இந்த சைடு டைமென்ஷன் முப்பத்தி ஒரு அடி இருக்குது. இருபத்தொன்றுக்கு சாரி இருபதுக்கு முப்பத்தொன்று அப்படிங்கிற டைமென்ஷனில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதில் உள்ள வந்தால் அப்படியே ஒரு போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கடியில் ஒரு சின்ன டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் ரெண்டுமே காமன் டாய்லெட் போதும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோர்லேருந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து சிங்கிள் பிஹெச்கே அப்படிங்கிறனால இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக ஆக்ட் ஆகும். அடுத்தது வந்து இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு நம்ம கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பூஜை வேணும், பூஜை அறை வேணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம பிளான் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த கிச்சனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்னாடி ஒரு வாஷிங் ஏரியா வந்து வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து ஒரு வாஷிங் ஏரியா வந்து தனியாக வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ வாஷிங் ஏரியா இது வந்து ஃபுல்லாகவே வந்துடும். ஸோ இதில் வந்து வாஷிங் ஏரியா தனியாக வர்ற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபோர்ட்டிக்கோட டைமென்ஷன் வந்து ஆறு அடி வந்து நமக்கு வைடு கொடுத்துருக்கோம். அதாவது வித்து வந்து ஆறு அடி இருக்க மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் பதினாலு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து நாலு அடி ஆறு இன்ச்சுக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடி நாலு இன்ச்சுக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம வந்து பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் வந்து எட்டு அடிக்கு பத்து அடி ரெண்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது வெளியில் வந்து வாஷிங் ஏரியா தனியாக வந்து ஒரு மூணு அடி வந்து வைட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு காம்பேக்டான ஒரு சிங்கிள் பிஹெச்கே வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹாலுக்கு இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த இடத்துல ஒரு விண்டோவும், கிச்சனுக்கு இந்த சைடு வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது டாய்லெட்டுக்கு இங்கே ஒரு வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அறுநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் one B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.